Raktha Ganapathy maanthiriga payirchi நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா மனிதனுக்கு வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், எது எடுத்தாலே தடை. நம்ம எடுத்த காரியம் பார்த்தோன்னா நிறைவேறாது, இல்லை போகிற காரியம் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு மனிதனுக்கு தடை வந்துடும். இப்போ பார்த்தோன்னா மனிதனுக்கு பார்த்தோன்னா எதை பண்ணாலும் சரி வாழ்க்கையில் தடை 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 தடை. இந்த தடையை உடைக்கிறதுக்கு யாருன்னா ரொம்ப முக்கியமானவர் கணபதி. இவர் தான் இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எப்பேற்பட்ட தடைகளும், எந்த தடைனா இருக்கட்டும், வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பேர் தடைகள் இருந்தாலும் அனைத்து தடைகளும் விளக்கக்கூடியவர் வந்து பார்த்தோன்னா கணபதி. இந்த கணபதியை வச்சு நம்ம வழிபட்டால் எப்படி இந்த தடைகளை விளக்கலான்றது இப்போ வந்து நம்ம பதிவில் பார்க்கலாம். முதல் முதல் கடவுளே விநாயகர். ஏன்னா முதல் கடவுள்ன்ற பட்டத்தை யாருக்கு அவ்வளோ டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா விநாயகர் கொடுத்துருக்குன்னா அது சாதாரண இல்லை. எல்லா சக்தியும் அவர்கிட்ட தான் இருக்குது, வேறு யாரு கையிலையும் இல்லை. ஏன்னா அதனால் விநாயகர் முதல் கடவுள்ன்ற பேரை வாங்கினதுனால அவர் வந்து எப்பவுமே சைடாக தான் இருப்பார். அதே மாதிரி அரச மரத்தில் அடியில் இருக்கிற விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா அரச மரத்தில் வந்து யார் எந்த இடத்துல ஒரு விநாயகர் இருக்கிறாரோ அந்த இடத்துல என்ன நினச்சி நம்ம நினைக்கிறோமோ அது உடனே நடக்கும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து வந்து பார்த்தோன்னா இப்போ சாதாரணமாக எடுத்துக்கலாம், ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இல்லை செல்வம் வராதுக்கு, இல்லை பணம் பிரச்சனை, வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா விநாயகருக்கு இவங்க எங்கன்னா போங்க, அரச மரத்து விநாயகர் போங்க. அந்த அரச மரத்து விநாயகர் கோயிலில் போயிட்டு நீங்கள் எங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மரத்தடியில் இருக்கிற விநாயகருக்கு வந்து நெய் தீபம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தேங்காய் நெய் இது ரெண்டும் கலந்து சிவப்பு திரியில வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவருக்கு திரி போடுங்க. ஒன்பது சங்கட சதுர்த்தி போடலாம். இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான நாளில், இந்த நாள் தான் இருக்கிறது 9 நாள் இதை வந்து யார் இந்த தீபத்தை போடுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தடையை விழுங்கிட்டு உடனே நினைத்த காரியம் நிறைவேறும். திருமண தடை இருக்குது பாருங்கள். பெண்கள் அந்த காலத்தில் என்ன சொல்ல, விநாயகரை சுற்றி வந்தால் கல்யாணம் ஆயிரும்னுலாம் பழமொழி இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு மங்களகரமாக நெத்தியில் விபூதி வச்சுட்டு குங்கம் வச்சுட்டு அழகாக விநாயகர்கிட்ட வந்து நெய் தீபம் போட்டுட்டு அழகாக சுற்றிட்டு ஒரு தோப்பு காரணம் போட்டுட்டு எனக்கு இருக்கிற திருமண தடைகள்லாம் விலக்கிட்டு எனக்கு உடனே திருமணம் நடக்குன்னா உடனே உருவாக்கி விட்டுருவார். என்னை பொறுத்தவரையும் அவ்வளோ அற்புதமான விஷயம். அதே மாதிரி என்ன பண்ணுங்க, நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா அருகம்பில்லு, நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்பில்லு. 21 முடிச்சு அருகம்பில்லை நீங்கள் கட்டிட்டு மனசார வேண்டி எடுத்துன்னு வந்து இவருக்கு மாலையை போட்டுட்டுங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி அந்த மாலையை கட்டி போட்டுங்களோ அதெல்லாம் விரைவில் உடனே நிறைவேறுங்க. இது வந்து பார்த்தோன்னா நான் நிறைய பேருக்கு இது பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு ஐயா நடந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் வீட்டில் இருக்கோ அதை எடுத்து ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கல்வி தடையாக இருக்கலாம், இல்லை வந்து கணவன் மணி பிரச்சனை, இல்லை வந்து பார்த்தோன்னா பிள்ளைகள் வந்து பார்த்தோன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது வாழ்க்கையில்.
அதே மாதிரி ஏகப்பட்ட தடைகள் இருக்கும், தொழில் தடை இருக்கும், இல்லை தெய்வமே வராமல் தடை இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் நினச்சி எடுத்துகிட்டு வந்து மாலையை போட்டுட்டிங்கன்னா உடனே நிறைவேற்றுவார். அதே மாதிரி அருகம்பில்லுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி வெள்ளை இருக்க பூ இருக்குது பாருங்கள், அந்த வெள்ளை இருக்க பூவையும் எடுத்துன்னு வந்து போட்டு இவரை மனம் குளிர வச்சிங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். அதோட வில்வ இலை இருக்குது பாருங்கள், வில்வ இலை யார் ஒருத்தர் வந்து வில்வ இலை மாலையை கட்டிட்டு வந்து இந்த விநாயகருக்கு மாலையை போடுறாங்களோ அஷ்டலட்சுமி வசியாகும். வில்வ இலைக்கு இயற்கையே பணம் வசியம். அதே மாதிரி விநாயகருக்கு போட்டால் செல்வ கணபதியாக மாறிடுவார். அப்போது செல்வ கணபதியை மாதிரி பணம் பிரச்சனை இருக்கிறவங்க, பண கஷ்டம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பணம் வசி உண்டாகும். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலை எடுத்தாலும் தடை தடை, தொழில் கட்டமாக அந்த இருக்கும். அந்த தொழில் வசியத்துக்கு சொந்தமே இவர் தான், முதல் கடவுள் இவர். இவரை வந்து நினச்சி நீங்கள் தொழில் நல்லா நடக்கணுன்ட்டு எங்கேயாவது அரச மரத்து இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அடிக்கடிக்க நீங்கள் வந்து இவருக்கு நெய் தீபம், தேங்காய் கலந்து, தேங்காய் நீர் ரெண்டும் கலந்து போட்டுட்டு வந்தாங்கன்னா தொழில் தடை இருக்காது. அதே மாதிரி தொழில் தடை நீங்கி இவர் வசி சக்தி, ஏன்னா இவர்கிட்ட தான் பல்லாயிரம் எச்சினி மோகினி எல்லாமே இருக்குது. இவர் நினச்சா என்ன வேணாலும் சாதிச்சிடலாம். அதே மாதிரி இந்த அரச மரத்துலலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய தேவதைகள் இருப்பாங்க. அரச மரத்தில் நிறைய தேவதைகள், எச்சினிகள். இவரை வழிபட்டாவே உங்களை பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே உடனே நிறைவேறும். அதே மாதிரி விநாயகருக்கு யார் ஒருத்தர் வந்து விநாயகர் மந்திரங்கள் இப்போ வந்து பார்த்தோன்னா விநாயகர் மந்திரம் நிறைய பேருக்கு பார்த்தோன்னா ஏகப்பட்ட கஷ்டம், வீட்லேயே மன நிம்மதி இருக்காது, ரொம்ப துயரமாக இருக்கும். இந்த ஏழரை நாடு சனி, நவகிரகங்கள் பிரச்சனை, இவங்கெல்லாம் பார்த்தோன்னா ஏதோ இருக்கும், வேலை கிடைக்காது, இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா விநாயகர் இந்த மாதிரி தீபம் போட்டுட்டு வேண்டிட்டு நடக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள், இந்த மந்திரத்தை யார் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் 48 நாள் அந்த வீட்டில் இந்த மந்திரத்தை ஜபிச்சுன்னு வராங்களோ அந்த வீட்டில் பார்த்தோன்னா சகலமும் நன்மை உண்டாகும். ஏன்னா நான் நிறைய பேருக்கு பார்த்தோன்னா பரிகாரம் பண்ணும்போது நிறைய பணம் இருக்கு இப்போ. ஏன்னா பொருள் வாங்கி பண்ணணும்னா பணம் கேட்கறதுனால அவங்ககிட்ட பணம் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் இதை சொல்லி இந்த மந்திரத்தை போய் சொல்லுங்கள், உடனே பாருங்க. அவங்க 48 நாள் பண்ணும் போதே அந்த வீட்டில் பார்த்தோன்னா குடும்பம் ஒற்றுமை, குலதெய்வம் நல்லா அந்த கெட்ட சக்தி போயிட்டு அந்த வீடு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். பிள்ளைங்களும் பார்த்தோன்னா அடங்காத பிள்ளைங்க கூட நல்லா இருக்கும். அப்படியேப்பட்ட மந்திரங்கள் கணபதி மந்திரம் யார் ஒருத்தர் ஜபிக்கிறாங்களோ வாழ்க்கையில் அவ்வளோ வெற்றி கொண்டாந்து வந்துடும். 48 நாள் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சுத்த மதமாக 3:30க்கு எழுந்துங்க. 3:30க்கு எழுந்து குளிச்சுட்டு நல்லா பட்டை நெத்தியில் பட்டை வச்சுட்டு குங்கு வச்சுட்டு அழகாக உக்காந்துங்க. விநாயகருக்கு பிடிச்சது ஒரு வெள்ளை வேஷ்டி எதனா கீழே விரித்து போட்டு வீட்டில் வந்து ஒரு தீபம் போட்டுருங்க. தீபம் போட்டு மனசில் உங்கள் குலதெய்வம் யார் யார் குலதெய்வங்குதோ மனசார வேண்டிட்டு இந்த கணபதி மந்திரத்தை யார் ஒரு உச்சரிப்பு பண்ணின்னு வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்படின்னு நினைத்ததை நிறைவேறலாம். அதே மாதிரி எப்படியாப்பட்ட தடைகளை அவன் விளங்கிறோம் அப்படியேப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரிங்க. நீங்கள் எல்லாமே இந்த மந்திரத்தை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஓம் கம் கணபதி வசி வசி சுவாகா. இந்த மந்திரத்தை யார் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் 3:30க்கு எழுந்து நல்ல வீட்டில் வந்து குளிச்சுட்டு சாம்பிராணியெல்லாம் போட்டு புகையெல்லாம் போட்டு அந்த வீட்டில் தினமும் 508 1008 இந்த மந்திரத்தை யார் சொல்லின்னு வராங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த திருமண தடை இருக்கிறவங்க திருமண தடை விளங்கி அவங்களுக்கு திருமணம் உடனே நடக்கும். கல்வி வசியம் உண்டாகும். ஏன்னா கல்வி கலைமகள் அவரும் வீணை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி செல்வம் இல்லாதவங்க செல்வம் கிடைக்கலாம், வேலை கிடைக்கணுன்றவங்க வெளிநாடு போகணும், எந்த விஷயம்னாலையும் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அத்தனை விஷயமே இவர்கிட்ட கேட்கலாங்க. இந்த மந்திரங்களை ஜபிச்சு 48 நாள் கணவன் மனைவி பிரச்சனைக்கிறவங்க கூட யாராவது ஒருத்தருக்கு ஆம்பளை முன்னாட்டில் ஒருத்தர் கணவன் மனைவியில் யாராவது ஒருத்தர் இந்த மந்திரத்தை உட்காந்து ஜபிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக மனதார இது இருக்கும். அதே மாதிரி மனசுக்குள்ள மந்திரம் ஜபிக்கும் போது ஒரு நிலை கொண்டு வாங்க. அம்மதே உட்காந்து இந்த ரெண்டு கையை வச்சு சப்பங்களை போட்டுன்னு அம்மதே மனசுக்குள்ள மந்திரத்தை ஜபிங்க. அந்த மனசுக்குள்ள மந்திரம் ஜபிக்க ஜபிக்க கண்டிப்பாக விநாயகர் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அப்படி காட்சி கொடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி அவருக்கு பிடிச்சது ஏதாவது உங்களால் முடிஞ்சது அவளு பொறி கல், அவரெல்லாம் பெரிய லெவலெல்லாம் கேட்க மாட்டார். உங்களால் அட்லீஸ்ட் அவளு பொறி கல்ல இல்லை ஒரு லட்டு ஒரு இளநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு அந்த வீட்டில் மந்திரங்கள் ஜபிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். யார் வீட்டில் வந்து கணபதி மந்திரம் ஜபிக்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன் குடும்ப ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் தோல்வின்றது இருக்காது, எல்லாமே ஜெயிச்சுன்னு போகலாம். நானே வந்து பார்த்தோன்னா இந்த கணபதி பயிற்சி எடுக்கும்போது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கணபதி கிளாஸ் எடுப்பேன். அப்போ பார்த்தோன்னா பல்லாயிரம் வீட்லேயும் நான் தீட்சம் கொடுத்து குடுவு கொடுத்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தீட்சம் குடுவை இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களால் கிடைக்கல அதெல்லாம் பொருள் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா அது தீட்சை வாங்கி பண்ணுறது 100% தான். ஆனால் இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்காது. அதனால் நீங்களே கூட வீட்டில் உட்காந்து முடிஞ்ச வரையும் இந்த மந்திரத்தை சொல்லின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நோய் நொடி இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? கணபதி உபாசனை பண்ணுற முகம் பார்த்தோன்னா அப்படியே வசித்தன்மை இருக்கும், முகம் அப்படியே ஜெலிக்கும், அவ்வளோ இருக்கும், கோவம் வராதுங்க. என் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பாருங்கள் கோவமே இருக்காது, எல்லாமே சாந்தமாக இருப்பாங்க. எல்லாம் மந்திரம் ஜபிச்சு ஜபிச்சு பார்த்தோன்னா விநாயகருடைய அருள் வந்து எல்லாமே சாந்தமாக இருக்கும். உண்மையிலே நிறைய பேர் கோவம் வராது. கோவப்பட்டு வர்றவங்க கூட என்கிட்ட வந்து என்ன சாமி உங்ககிட்ட வந்தது கோவம் குறைஞ்சிச்சின்னுவாங்க. காரணம் என்னன்னா எல்லாமே இவர் தான், விநாயகர் தான். ஏன்னா விநாயகருக்கு வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, 64 கணபதி அவதாரம் இருக்குது. அதில் நீங்கள் எந்த அவதாரம் நினச்சி நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி கண்டிப்பாக ஒரு வசியம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி இவருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை பிடிக்கும், லட்டு பிடிக்கும், அவுள் பொறிக்கல்ல ரொம்ப சிறப்புங்க. இதை வந்து நீங்கள் அடிக்கடிக்க பண்ணுங்கள். பெண்கள் வந்து நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், கணபதியை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப உடனே வேலை செய்யும். பெண்களுக்கு உடனே ரிசல்ட் காட்டும், உடனே வசியாயிருவார் கணபதி. ஏன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். அப்போ பார்த்தோன்னா ஆணோட பெண்ணுக்கு டக்குன்னு வசியாயிருவார். ஏன்னா அவ்வளோ அற்புதமான கடவுள் இவர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இவர் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பார்த்தோன்னா எல்லாமே சகலமும் கிடைக்கும். அதே மாதிரி இவர் இருந்தாருனாவே சிவனுடைய சக்தி, அம்பாளுடைய சக்தி, முருகனுடைய சக்தி அப்படியே கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த அரச மரத்து அடியில் இருக்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நாக கன்னிகளுடைய இது இருக்கும். இது இந்த நவகிரக தோஷம் இருக்கிறவங்க, நவகிரகம் பிரச்சனை இருக்கிறவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இதுக்கெல்லாம் மஞ்சள் பூசுங்க. மஞ்சள் பூசிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அதே மாதிரி இந்த திருமணத்தில் வந்து நிறைய பேருக்கு தோசை இருக்குன்னுவாங்க. அது நிறைய அந்த தோசை இந்த தோசை எந்த தோசை இருந்தாலும் கவலையே பட தேவையில்ல. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த நாக கன்னிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதை வேண்டிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உடனே இந்த திருமணம் ஆகாதவங்களாம் உடனே திருமணம் ஆயிரும். அதே மாதிரி தடை இருக்கிறவங்க அதிலே கூட சில பேருக்கு முன்னோர்கள் சாபம் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பண்ணின்னு வந்தாங்கன்னா உடனே ரிசல்ட் தெரியும். ஏன்னா சிவபெருமானுடைய இது அது அதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த இதில் வந்து விளங்கிரும். அந்த தோஷங்கள்லாம் நம்மளை விளங்கிட்டு உடனே நமக்கு திருமணம் உண்டாகும். அதே மாதிரி இந்த மாதிரி பெண்கள் வந்து யார் ஒருத்தர் வந்து அவர் உங்கள் கையால் நீங்கள் மாலை கட்டும், இல்லை அருகம்பில்லை கட்டும், இல்லை வெள்ளை இருக்கும் போகட்டும், வில்வ இலை, இதெல்லாம் வந்து ஆண்களும் பண்ணலாம் பெண்களும் பண்ணலாம். எல்லாருமே இதை பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த மந்திரம் ஜபிக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்கே ஒரு விநாயகர் கோயில் தனி மரம் அரச மரத்து அடியில் மந்திரம் சித்தி பண்ணுன்றவங்க அந்த இடத்துல, அதே மாதிரி குளம் இந்த மாதிரி ஒன்றா இருக்கிற இடத்துல, சிவன் கோயில் கூட பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல உக்காந்து யார் ஒருத்தர் மந்திரம் ஜெயிக்கிறாங்களோ உடனே சித்தியாகும். வைப்ரேஷன் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த இடம்லாம் வந்து பார்த்தோன்னா அருகில் சிவன் கோயில் இருக்குது, முன்ன குளம் இருக்குது. இந்த இடத்துல நான் சும்மா கண்ணை மூடி ஒரு 108 சொன்னனாவே பார்த்தோன்னா அவ்வளோ ஆனந்தம் அடிக்கும். அந்த மாதிரி நீங்களும் பார்த்தோன்னா அரச மரத்தில் எங்கே இருக்கிற விநாயகரை நீங்கள் கண்டிப்பாக போய் அந்த இடத்துல இந்த பரிகாரம் பண்ணி பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இருக்க ஊருங்கள் எங்கன்னா சைடில் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் போய் இதை பூஜை பண்ணுங்க. அரச மரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல குங்குமம் பூவு மஞ்சள்லாம் பூசிட்டு கூட அது கூட நீங்கள் பூஜை பண்ணின்னு வரலாம். அரச மரத்துக்கு அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அரச மரத்தில் எல்லா தேவதை யட்சினிலேருந்து தனதா யட்சினிலேருந்து மோகினிலேருந்து எல்லா தெய்வங்களுக்கும் இதில் குதி கொள்ளுவாங்க. மும்மூர்த்திகளே குதி கொள்ளக்கூடிய விஷயம் அதில் இருக்குது. அதனால் அரச மரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதனால தான் நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், அரச மரத்தெல்லாம் டக்குன்னு வெட்டக்கூடாது, அது நிறைய சாபம் உண்டுன்னு அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அரச மரத்து அடியில் நீங்கள் எவ்வளோ இது பண்ணுறாங்களோ கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதில் மந்திரம் ஜபிக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை ஜெயிக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற கணபதிக்கு நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணுறாங்களோ கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி கணபதிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அஷ்டமி இல்லை சதுர்த்தி இந்த மாதிரி நாட்களில் போயிட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் பால் வாங்கின்னு போயிட்டு கணபதிக்கு வந்து கொடுங்க. அவருக்கு ஐயர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நீ அந்த பால் ஊற்றும் போது நீ என்ன நினச்சி கொடுக்குறியோ அவங்க ஊற்றும் போது மனசார வேண்டிக்கணும்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா பால் அபிஷேகம் பண்ணும் போது மனம் குளிர்ந்து சாந்தாயி உடனே நம்ம வேண்டிய வரங்கள் உடனே கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும்னா இந்த மந்திரங்களையும் நான் சொன்ன பரிகாரங்களையும் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.